வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனில் இருக்கிற பொலார்ட்ஸ் லைட் தாங்க ஃபிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்டன் லைட் வந்து பார்த்தீங்கன்னா three D drawing and two D drawing எல்லாமே ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மாதிரி டூ டி டிராயிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு லைட் டு லைட் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் எல்லாமே நம்ம பைப் எல்லாமே போட்டு ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த பொலார்ட்ஸ் லைட்லாம் நம்ம எப்படி ஃபிட் பண்ண போகிறோம், எத்தனை லைட் நம்ம வாங்கியிருக்கோம், எத்தனை லைட் நம்ம ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ நான் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானும் மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்தது ஒயரிங் நம்ம பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் நிறைய பேர் கேபிளாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நம்ம பைப் எல்லாமே போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயரிங்காக போகலாம் அப்படின்னு சொல்லி ஒயர் மூலியமாக நம்ம கொண்டு போயாச்சுங்க. ஸோ ஒயர் மூலியமாக கொண்டு போய் இந்த லைட் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So indoor garden, outdoor garden ரெண்டு இருக்குது. ஸோ இண்டோர் கார்டனில் மொத்தம் பொலார்ட்ஸ் லைட் நமக்கு எத்தனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாற்பத்தி மூணு லைட் பக்கமாக வருது. அவுட்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் இருபது லைட் வருதுங்க. மொத்தம் நாற்பத்தி மூணு லைட்டுமே நம்ம டோட்டலாக ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆனால் அங்கே வந்து கடையில் வந்து ஸ்டாக் இல்லாதனால நமக்கு இண்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லைட் கொடுத்துருக்காங்க. அவுட்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா ஆறு லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ கஸ்டமர் வந்து இந்த லைட் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணுங்க, அப்புறம் டூ த்ரீ டேஸில் மீதி லைட் எல்லாமே கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த லைட் எல்லாமே ஃபிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த லைட் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொலார்ட்ஸ் லைட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற பேஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பீஸ் எல்லாமே நம்ம பின்னாடி கட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தோம்னா நம்ம கார்டனில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பைப்பாக தான் நம்ம இன்சர்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா ஒன்று டு ஒன்று அடுத்து லைட்டுக்கு போகுது அப்படின்னா இதுலேருந்து பெண்டு போட்டு அடுத்து தான் நம்ம கொண்டு போயிருப்போம். ஏன்னா கார்டன் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நூல் கட்டி தான் போட்டிருந்தோம். ஏன்னா பொலார்ட் சைடு மாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே நேரம் இருந்தால் தான் இப்போ கார்டனில் பார்க்குறது சூப்பராகவே இருக்குங்க. ஏன் ரெண்டு ரெண்டு பைப்பாக கொண்டு போவீங்க, அது டீ போட்டு ஒரே பைப்பாக மட்டும் மேலே ஏற்றிடலாம்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நிறைய பேர் அப்படி அந்த மாதிரி பண்ணுறதுனால என்னன்னா நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஒயர் ஏதாவது இழுக்கணும் அப்படின்னாலும் ரொம்ப சிரமமாக போயிருங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பைப்பாக நம்ம கொண்டு போயிட்டோம்னா அது ஈஸியாகவும் இருக்கும். நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஃபியூச்சரில் எக்ஸ்ட்ரா ஒயர் இழுக்கணும் அப்படின்னா கூட ஈஸியாக இழுத்துடலாங்க. ஸோ அது மாதிரி இந்த பேஸ் எல்லாமே நம்ம டோட்டலாகவே கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணிட்டு அடுத்தது இந்த பேஸ் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டு இது காங்கிரட் தாங்க ஃபுல்லாகவே நம்ம போட்டிருப்போம். ஏன்னா பொலார்ட் சைட் ஆரம்பத்தில் நம்ம சாம்பிள் வாங்கியாச்சு. சாம்பிள் வாங்கினதுக்கு அப்புறமே இது ஃபுல்லாகவே காங்கிரட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காங்கிரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டு அடுத்து ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ ட்ரில் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பிவிசி பிளாக் தான் போட்டிருக்கோம். கட்டக்குச்சி அடிக்கும்போது என்ன ஒன்றா இது கார்டனில் அதிகமாக தண்ணி விட்டுட்டே இருப்பாங்க. தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கட்டக்குச்சி எல்லாமே இத்து போயிருங்க. ஸோ அதனால் பிவிசி பிளாக் போட்டால் கொஞ்சம் லைஃப் வரும். ஸோ பிவிசி பிளாக் போட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைட் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ மொத்தம் பத்து லைட்டு பத்து லைட்டுமே நம்ம ஃபிட் பண்ணி அதெல்லாம் வெளிச்சம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். ஸோ இந்த பொலார்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டின் வாட்ஸ் பக்கமாக வருது. ஸோ அந்த பைப் வந்து நம்ம மட்டமாக இருக்க தேவையில்ல. ஸோ மட்டமாக இருந்தோம்னா எப்படி இருந்தாலும் தண்ணி உள்ளே போயிடும். ஸோ அதனால் இந்த பொலார்ட் சைடுக்குள்ளேயே அந்த ரெண்டு பைப்புமே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாங்க. மேக்ஸிமம் நம்ம அவுட்டோர் ஒர்க்குன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாவே கம்பல்சரி நம்ம எர்த்து கொண்டு போகிறது எப்பவுமே பெஸ்ட்டு. ஏன்னா ஸ்ட்ரீட் லைட்டுன்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எர்த்து கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. டேரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்துறாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நாளாக அந்த மழை பெய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபிட்டிங் எல்லாமே போயிடுது. ஸோ அப்போ வந்து கிளைம் பண்ண மாட்டேங்கிறாங்க. எர்த்து கம்பல்சரி நீங்கள் கொடுத்துருந்தா மட்டும் தான் நாங்கள் கிளைம் பண்ணுவோம், ஒன் இயர் வாரண்டி வந்து கிளைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த பொலார்ட் சைட்டுக்கும் சரி, நம்ம எர்த்து கம்பல்சரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும் தான் அந்த வாரண்டி நாங்கள் கிளைம் பண்ணி தருவோம். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் எர்த்து கொடுக்காம இருந்தீங்கன்னா அதுக்கு மேலே உங்களுடைய ஃபால்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே எல்லா ஃபிட்டிங்குமே நம்ம எர்த்து கம்பல்சரி நம்ம கொண்டு போயிடும். கம்பல்சரி நம்ம கொண்டு போயிட்டு அடுத்து இந்த ஃபிட்டிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே பைப்பு கொண்டு போயிடலாம். ஸோ பைப்பு கொண்டு போயிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ அதனால் ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபிட்டிங் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா காங்கிரட் போட்டு நம்ம ட்ரில் பண்ணால் என்ன கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா லாங் லைஃபும் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், அப்படியே டேரெக்டாகவே பில்லுலேயே வச்சு நம்ம போட்டலாம் அப்படின்னு போட்டோம்னா கம்பல்சரி நமக்கு ஃபிட்டிங் லூஸாக தான் இருக்கும். ஸோ காற்று அடிக்கும்போது மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா ஃபிட்டிங் எல்லாமே கிராஸ் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால் நம்ம காங்கிரட் ஆரம்பத்தில் நம்ம போட்டாச்சு. காங்கிரட் போட்டு இந்த ஃபிட்டிங் எல்லாமே ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி லைட் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
ஸோ ஒவ்வொரு ஃபிட்டிங்குமே இதேமாதிரி தான் நம்ம சேமாக ஒவ்வொன்றா ஒன்றா நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதேமாதிரி இந்த அவுட்டோர் கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீ எல்லாம் வச்சிருக்காங்க, மரங்கள் நிறைய வச்சிருக்காங்க. அந்த மரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் லைன் எல்லாமே ஆரம்பத்திலே கேட்டிருந்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லைன் எல்லாமே டோட்டலாகவே கொண்டு போயாச்சு. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா சாம்பிள் லைட் எல்லாமே வாங்கியிருக்காங்க ஃபோக்கஸ் டைப்பில். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் எல்லாமே ஃபிட் பண்ணி காமிச்சிருங்க. அதில் எந்த லைட் எங்களுக்கு சூஸ் பிடிச்சிருக்கோ அந்த லைட் எல்லாமே நம்ம ஆர்டர் போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லைட் எல்லாமே ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இண்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி பொலாட் சைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவுட்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப்பில் வந்திருக்குங்க. ஸோ ரெண்டு டைப்பாக நமக்கு பொலாட் சைட் எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இண்டோரில் எல்லாமே ஃபிட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அப்புறம் அதுக்கப்புறமே நம்ம வந்து லைன் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது அவுட்டோர் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணிடலாங்க. ஸோ இண்டோரில் எல்லாமே நம்ம டோட்டலாக ஒரு பத்து லைட் தான் வருது. ஸோ அந்த பத்து லைட்டுமே நம்ம டோட்டலாக நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது காம்பவுண்ட் லைட்டு வாங்கி வந்திருக்காங்க. ஸோ அந்த காம்பவுண்ட் லைட்டு நமக்கு ஃபிட் பண்ணி காமிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ காம்பவுண்ட் லைட்டு அடுத்து நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்டெப்லைசர் எல்லாமே ஓவரால் நம்ம ஸ்டெப்லைசரும் வச்சிருக்கோம். அதேமாதிரி லைட்டிங் அரெஸ்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோங்க. இருந்தாலுமே நம்ம வந்து எர்த்து போட்டு நம்ம யூஸ் பண்ணுறது எப்போவுமே பெஸ்ட்டு. ஸோ லைட்டிங் அரெஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் நம்ம இந்த ஃபிட்டிங்லேயும் ஒவ்வொரு ஃபிட்டிங்லையும் நம்ம எர்த்தும் கம்பல்சரி நம்ம கொடுத்துடலாங்க. ஸோ இதை கொடுத்ததுக்கப்புறமே இந்த லைட் ஃபிட்டிங் எல்லாமே ஒரு ப்ரைஸ் எவ்வளோ வருது ஒரு லைட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐநூறு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் டிஸ்கவுண்ட் போக மீதி இருக்கிற ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற லைட் எல்லாமே கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பொலாட் சைட் எல்லாமே நம்ம டோட்டலாகவே ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் கார்டன் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. அவுட்டோரில் கார்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மேலே வந்து எல்இடி டைப் தான் கொடுத்துருக்காங்க. அந்த லைட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்இடி டைப் தான். இப்போ பொலாட் சைட்னு வந்தாவே மேக்ஸிமம் எல்இடி டைப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பைப் வந்து ரெண்டு பைப்புமே உள்ளே இன்செர்ட் பண்ண முடியல. ஸோ இதில் வந்து பாதி பாதி பைப்பாக நம்ம கட் பண்ணிட்டு மேலே வந்து இன்சுலேஷன் டேப் போடலாம். அதில் நம்ம வாட்டர் ப்ரூஃப் டேப்பும் நம்ம போட்டுட்டு இந்த லைட்டை நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸோ அவுட்டோர் கார்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆறு லைட்டு தான் வருது. அந்த லைட்டு ஒன்று சிம்பிள் தான். ஸோ இந்த லைட்டு நம்ம ஃபிட் பண்ணிட்டு லைன் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஏன்னா மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம நார்மல் ஸ்க்ரூ போட்டோம்னா அது துருப்பேறி எல்லாமே கட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே எஸ்எஸ் ஸ்க்ரூவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ்எஸ் ஸ்க்ரூவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிட்டு அடுத்தது காம்பவுண்ட் லைட்டு நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை லைட் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு லைட் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டு கேட் வருது, ஒன்று ஃப்ரண்ட் கேட் ஒன்று பேக் கேட் ஒன்று. ரெண்டு கேட்டுக்குமே காம்பவுண்ட் லைட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைன் எல்லாமே ஆரம்பத்தில் நம்ம விட்டாச்சு. அதுக்கு மாதிரி ஒயரிங் நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அந்த காம்பவுண்ட் லைட்டு எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த காம்பவுண்ட்லேயும் நாலு லைட்டுமே நம்ம ஃபிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. காம்பவுண்டில் முடிச்சதுக்கு அப்புறமே அடுத்த லைன் எல்லாமே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தலாம். இந்த பொலாட் சைட்டில் எடுத்தீங்கன்னா எல்லாமே ஒரே நேராக தான் இருக்கும். ஏன்னா ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நூல் கட்டி தான் கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ பார்க்கும்போது ஃபிட்டிங் போடும்போது நமக்கு நேராகவே இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம ஃபிட்டிங் எல்லாமே பண்ணியாச்சுங்க. எல்லா லைட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேராக சேமாக தான் இருக்கும். ஏன்னா கார்டனில் அந்த மாதிரி பண்ணோம்னா தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் இருக்குங்க. இண்டோர் கார்டன் அவுட்டோர் கார்டன் ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஃபிட்டிங் எல்லாமே டோட்டலாகவே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ அவுட்டோர் கார்டனில் ஃபஸ்ட்டு நம்ம லைட் எல்லாமே ஆன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம லைன் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ எல்லா லைட்டுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராகவே ஒர்க் ஆகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இண்டோர் கார்டன்லையும் நம்ம செக் பண்ணி பார்த்தலாம்னு சொல்லி இண்டோர் கார்டன் பார்த்தீங்கன்னா நம்ம லைன் எல்லாமே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தலாம்னு சொல்லிட்டு இண்டோர் கார்டன்லேயும் நம்ம லைன் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்துட்டாங்க. இண்டோர்லையும் பார்த்தீங்கன்னா லைட் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. காம்பவுண்ட் லைட் நமக்கு எல்லாமே ப்ராப்பராகவே ஒர்க் ஆகுது. ஸோ அந்த ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. மீதி இருக்கிற பெண்டிங் லைட் வந்ததுக்கப்புறம் மீதி ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஈவினிங் நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு தான் லைன் எல்லாமே ஆன் பண்ணி பார்த்தோம். லைட் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரைட்னஸாக தான் இருக்குது. இது ஒர்க்கிங் எல்லாமே டோட்டலாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் better marks light. Thank you.